மதுரையை சேர்ந்த சங்கர் மேடை நிகழ்ச்சிகளில் ரோபோ போல் வேடமிட்டு நடனமாடியதால் robo sankar என அழைக்கப்பட்டார். சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற கனவுடன் சென்னை வந்த ரோபோ சங்கருக்கு சின்னத்திரை நிகழ்ச்சிகள் கை கொடுத்தது. காமெடி நிகழ்ச்சிகளில் மிமிக்ரி ஆர்டிஸ்டாக கெரியரை ஆரம்பித்தவருக்கு ரவிமோகன் நடிப்பில் வெளியான தீபாவளி திரைப்படம் திருப்புமுனையாக அமைந்தது. தொடர்ந்து இதற்குதானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, புலி உள்ளிட்ட படங்களில் நடித்தார். இதில் தனுஷுடன் நடித்த மாரி, விஷ்ணு விஷாலுடன் நடித்த வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன், அஜித்துடன் விஸ்வாசம், சிவகார்த்திகேயனுடன் நடித்த வேலைக்காரன் ஆகிய படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. அவரது கதாபாத்திரமும் ரசிகர்கள் இடையே வரவேற்பை பெற்றது. திரைப்படங்களை தாண்டி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளும் நடுவராகவும் பங்கேற்பாளராகவும் அசத்தி வந்தார். கடந்த சில நாட்களாகவே robo sankar உடல்நல பிரச்சனையால் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி வந்தார். முக்கியமாக அவருக்கு மஞ்சள் காமாலை பாதிப்பு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக robo sankar கல்லீரல் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருந்ததாக தெரிகிறது. உடல் நலம் தேறி வந்த பிறகு சினிமாவில் நடிப்பதை குறைத்து கொண்ட robo sankar தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் மட்டும் பங்கேற்று வந்தார். இதனிடையே நேற்று படப்பிடிப்பு ஒன்றில் மயங்கி விழுந்த ரோபோ சங்கரை படக்குழுவினர் அருகே உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். பெருங்குடியில் இருக்கக்கூடிய ஜெம் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். வெண்டிலேட்டர் ஆதரவுடன் தீவிர சிகிச்சை பிரிவில் ரோபோ சங்கருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் நேற்றிரவு எட்டு மணி அளவில் அவர் உயிரிழந்தார். நாற்பத்தி ஆறு வயதான ரோபோ சங்கரின் மரணம் திரையுலகையே உலுக்கியுள்ளது. இந்த நிலையில் ரோபோ சங்கரின் நீண்ட கால நண்பரான மதுரை முத்து அவரது கடைசி ஆசை குறித்து பகிர்ந்து உள்ள தகவல் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. நடிகர் robo sankar உலக நாயகன் கமல்ஹாசனின் மிக தீவிரமான ரசிகன். கமல் படம் ரிலீஸ் ஆனால் முதல் ஷோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பது மட்டுமின்றி தியேட்டருக்கு சென்று கமலின் பேனருக்கு பால் அபிஷேகம் செய்வாராம். அவர் அந்த அளவுக்கு தீவிர ரசிகன் என்றால் கமலின் ஆளவந்தான் படம் ரிலீஸ் ஆன போது மொட்டையடித்து ஆளவந்தான் கமல் கெட்டப்பில் சென்று அப்படத்தை பார்த்திருக்கிறார். கமலின் வெறித்தனமான ரசிகனான robo sankar விஸ்வரூபம் படம் ரிலீஸை கூட குடும்பத்துடன் சென்று தியேட்டரில் கொண்டாடி மகிழ்ந்தார் என கூறியுள்ள மதுரை முத்து, கமல்ஹாசனுடன் ஒரு படத்திலாவது நடிக்க வேண்டும் என்பது ரோபோ சங்கரின் நீண்ட நாள் கனவாக இருந்தது என கூறி கதறி அழுதுள்ளார். ரோபோ சங்கரின் மகள் இந்திரஜாவின் திருமணம் மட்டுமின்றி ரோபோ சங்கரின் பேரனுக்கு நட்சத்திரம் என பெயர் வைத்ததும் கமல்ஹாசன் தான். அந்த அளவுக்கு கமலின் முரட்டு பக்தனாக இருந்து வந்தார் ரோபோ சங்கர் என்பது குறிப்பிடத்தக்கது.